Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி கீரை மட்டும் வச்சு சூப்பராக சிம்பிளான லஞ்ச் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து சிறுகீரை நல்லா இளங்கீரையாக ரெண்டு கட்டு இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கிள்ளி எடுத்துட்டாலே போதும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பை ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி நல்லா கழுவி ஊற வச்சு வச்சிருந்தேன். அதை தண்ணியோடு சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த கீரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி இதை வந்து மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து கீரை நல்லா வெந்து விசில் வந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அடியில் இருக்கிற பருப்பு கூட நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து தண்ணி வடித்து தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இந்த தண்ணியும் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து கீரை வந்து தாளிச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் வந்து கொஞ்சமாக கடுகு, சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா ரெண்டு மூணாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடலைப்பருப்பு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபடட்டும். அதுக்கப்புறம் இதில் மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் நம்ம வேக வச்சு வச்சுருந்த கீரையும் சேர்த்துக்கலாம். அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக அந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இந்த கீரை வெங்காயம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு கலந்துக்கோங்க. இந்த கீரையெல்லாம் நல்லா லைட்டாக சூடானால் போதும். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். எங்கள் வீட்டில் நான் இப்படி தான் கீரை பொரியல் செய்வேன். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வடித்து வச்சுருந்த தண்ணியில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து சின்ன உரலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொடியாக இடித்து எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் சேர்த்து நல்லா இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு எல்லாத்தையும் ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம்.
இது கூட ரெண்டு காஞ்ச மிளகா சைடில் இந்த மாதிரி லைட்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். எல்லாமே ஒன்றாவே சேர்த்துருங்க. கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, நம்ம இடித்து வச்ச மிளகு, சீரகம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இது கூட ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ரசம் வந்து லைட்டாக கொதித்து வரும்போது இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு தூள் சேர்த்துட்டு ரசம் வந்து லைட்டாக கொதி வரணும். பாருங்கள், லைட்டாக கொதித்து வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ரசமும் அருமையான கீரை பொரியலும் தயாராகிடுச்சு. சிம்பிளான ஒரு லன்ச் ரெசிபி. வீட்டில் இருக்கும்போது நல்லா சுட சுட ரைஸோட இந்த ரசமும் கீரை பொரியலும் வச்சு சாப்பிட்டிங்கனாவே போதும். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.